குறைவாக செய்து அதிகமாக பெறும் உபகாரம் செய்யாதீர்கள். 100 ரூபா கொடுத்து 105 ரூபாயா திருப்பி வாங்கிற மொய் வாங்கிடலாம், அந்த எண்ணத்தோட செய்யாதீங்க. இருப்பதிலிருந்து கொடுங்கள், குறைவாக கொடுத்து அதிகமாக பெறும் உபகாரம் செய்யாதீர்கள். வேத வாக்கு. நம்ம ஒரு பவுன் போட்டால் திருப்பி 1.25 பவுன் போடுவாங்க, அப்படி தானே போடுறோம். குழந்தைக்கே நீங்கள் சோறு போட்டால் நாளைக்கு நம்ம பெரிய ஆன அப்புறம் என்னை வந்து பார்க்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் பண்ணாதீங்க. கடைசி வரைக்கும் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன்னு எண்ணத்தோடு இருங்க. உங்களுக்கு அந்த ஆற்றல் தருவானா இல்லையா? கடைசி வரைக்குமே அதே தான் அந்த குழந்தையும் யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். கொடுக்கக்கூடியவா இருக்கட்டும், நான் மட்டும் கொடுக்கக்கூடியவன் என் புள்ள கொடுக்காது அப்படி இல்லை. ஒவ்வொருவருமே அவர்கள் வேதத்தை, உணர்வை, இறைவனை பின்பற்றினால் கொடுக்கக்கூடியவர்களாக நடந்துக்கிட்டே தானே இருக்கும். இது அப்பாவுக்கு செய்கிறது அண்ணனுக்கு செய்கிறது அப்படி இல்லையே. கொடுக்கணுங்கிற அந்த என்னால் உடல் பலம் இருக்குது அதை செய்கிறேன், ஒரு பொருள் பலம் இருக்குது அதை செய்கிறேன், அறிவு பலம் இருக்குது அதை கொடுக்குறேன். அப்படி என்ன இருக்கோ அந்த பலத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த பலம் இறுதி வரைக்கும் வேணும். இதுதான் வேண்டுதல். என்ன பலம் எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறானோ அந்த பலம் எனக்கு இறுதி வரை வேண்டும், நான் கொடுப்பதற்காக வேண்டும். இன்னொன்று எனக்கு குறைபாடு இருக்குது, ஆனால் அந்த குறைபாடை இறைவனுக்கு தெரியும், அதை இன்னொருவர்கள் அதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒருவர் மற்றவர்களை உதவியாக நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் உங்களுக்குள் உதவி கொள்ளுங்கள், அதான் இறைவன் சொல்கிறான். நீங்கள் ஏன் ஒன்றாக இருக்கவில்லை? எப்படி ஒன்றாக இருக்க முடியும்? கொடுப்பதன் காரணமாக ஒன்றாக இருப்பீர்கள், திருப்பி வாங்குறதுக்காக இல்லை. ஒவ்வொருவரும் கொடுப்பவர்களாக. மரம் எப்படி இருக்குது? கொடுத்துக்கிட்டே இருக்குது, கொடுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா? எதுவுமே இல்லைனாலும் நிழல் தருது இல்லையா? நிழல் தருது, தன்னுடைய குளிர்ச்சியை தருகிறது. காயா தரல, இலையை தரல, பழத்தை கொடுக்கல, பூவை கொடுக்கல, வாசனையை கொடுக்கல, நிழல் தருகிறது. அது கீழே போனால் கொஞ்சம் குளிர்ச்சி இருக்குது, தருது. அப்படி ஒவ்வொருவருக்கும் என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதிலிருந்து கொடுப்பவர்களாக இந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் நம்மளை ஒரு சமுதாயமாக மாற்றும். எல்லாரும் ஒரே வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தால் நம்மளாம் ஒரே கூட்டம் அப்படிலாம் கிடையாது. நம்ம ஒன்றா இருக்கோங்கிறத உருவங்களை காட்டுறது இல்லை, செயலில், அதாவது எண்ணங்களில் கொடுக்கணுங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கும்போது ஒன்றா இருப்போமே தவிர மற்றவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. ஏன்னா உலகம் முழுக்க இருக்கிற அறிவு இவங்கெல்லாம் ஒரே கூட்டம்னா ஒரே மாதிரி இருப்பாங்க பார்க்கத்தில், இல்லைன்னா உடையிலாவது, செய்யக்கூடிய காரியத்திலாவது, சொல்லக்கூடிய பேச்சிலாவது அப்படி ஒன்றா காட்டிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளாம் ஒன்றுன்ற மாதிரி. ஆனால் நம்பிக்கை கொண்டவன் இறைவன் அறிவிக்கக்கூடியது அவங்க எந்த உருவத்திலையும் காட்ட மாட்டாங்க. தங்களுக்கு கொடுக்கப்பட்டிலிருந்து கொடுத்து வருவார்கள். ஒருவரை ஒருவர் அறிந்தவர்களாக இருப்பார்கள். அதுதான் மறைவானது. நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு யாருக்குமே தெரியாது. நீங்கள் ஒரு பெரும் கூட்டம்னு கூட அவனுக்கு தெரியாது, சிறிய கூட்டம்னு தெரியாது. நீங்கள் சிறிய கூட்டமாக இருந்தால் பெரும் கூட்டத்தினருக்கு உங்களுக்கு பெரிய கூட்டமாக அவர்கள் கண்களில் காட்டுவான். உங்களை பகையவர்களாக பார்க்க முடியாது. அப்படி அவங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா உங்களை சின்ன கூட்டமாக காட்டிடுவான் அவங்க பார்வையில். இவங்களாம் நம்ம ஒன்றும் செய்ய மாட்டாங்க, இந்த கூட்டம் 4-5 பேர் இருக்கிறாங்க, அப்படி அப்படி எண்ணத்தை அவனுக்கு ஏற்படுத்துவான். அந்த எண்ணத்தை அவன் இறைவன் ஏற்படுத்துவான். நீங்கள் எண்ணிக்கையில் எப்படி இருக்குங்கிறது இல்லை, உங்களை பாதுகாப்பதற்காக அவருடைய பார்வைகள் பெரும் கூட்டமாகவோ அல்லது சிறிய கூட்டமாகவோ அவன் காண்பிப்பான் உங்களை பாதுகாப்பதற்காக. நீங்கள் கூட்டமாக இல்லை, தனித்தனியாக இறைவனை சார்ந்தவர்களாக கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, ஒருத்தரை ஒருத்தர் அறிந்தவர்களாக இருக்கிறீங்க. இப்படி தான் நீங்கள் கூட்டமாக இருக்கிறீங்க. ஆனால் தனித்தனியாக ஒருத்தர்.